Nextgen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்ப மாத பலன்கள். என்னங்க கும்ப மாத பலன்? அதாங்க மாசி மாத பலன்க. மாசி மாத பலன்கள் மகத்துவமான பலன்கள். ஏன்னா மாசி மகம் வருது, இந்த மாதத்துல ரெண்டு கிரகணம் வருது. அப்போ சார் நல்லதா கெட்டதா? நிச்சயமாக பார்ப்போம். நிறைய பேர்த்துக்குங்க திருமணம் இருக்கா இல்லையா? எட்டா கனியாக இருக்கிறவருக்கு திருமணத்தை பற்றி பேசிடுவோம். பார்ட்னர்ஷிப் நிறைய பிரேக் டவுன் நடந்திருக்கு இல்லையா, அதை பற்றி கணவன் மனைவியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். சார் கடன் என்ற ஒரு பிரச்சனைக்கு தத்தளிக்கிறாங்க. குடும்பத்தை டெவலப் பண்ணணும், குழந்தை வகை பார்க்கணும். நிறைய பேர்த்துக்கு சினிமா சம்மந்தப்பட்ட ஆர்வம், சோசியல் மீடியா சம்மந்தப்பட்ட நிறைய இன்வ இது இருக்குது. ஆனால் ஏன் சார் அமையலை? இந்த மாத்திரம் எங்களுக்கு தீர்வு இருக்குமா? இது போன்ற பல கேள்விகள் உங்கள் மனசு இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. சார் சொத்து சுகம் வாங்கணும். ஒரு மனிதனுக்கு கா கைப்பிடி நிலமாக இருந்தாலும் தன் சொந்த பேரில் இருக்குங்க. வாடகை வீட்டில் படுற கஷ்டங்கள், இந்த மாமியார் மருமகள் சம்மந்தப்பட்டது இன்றைய காலகட்டத்தில் நவீன காலமயமாக்கப்பட்டிருக்கு. இதுதான் இது. மாசி மாதத்தில் இந்த கிரகண காம்பினேஷனில் என்னென்னா சூரியன், சுக்கிரன், புதன் கூட ராகு இந்த கிரகம் இருக்குது. அப்போ நிறைய விஷயத்தை அள்ளி கொடுக்க போகிறது மாற்றுக்கருத்தில். ஸோ ஒரு சில விஷயங்கள் தவிர்க்கணும்னு சொல்ல போகிறேன். ஒரு சில ராசிகளுக்கு நிச்சயமாக தவிர்த்துட்டா தான் பெட்டர். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு அள்ளியும் கொடுக்கும், அள்ளியும் எடுத்துகிட்டு போயிடும். அப்போ நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்க்குறேன். ஒரு நிறைய ராசிகளில் உங்கள் ராசிக்கு என்ன ஏதுன்னு தெளிவாக இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதத்தில் உங்கள் விடாமுயற்சியில் விஸ்வரூப வெற்றி வருகிற காலகட்டமாக இருக்குது. சார் இந்த மாசி மாதத்தில் சார் கும்ப மகாமகம் வருது, இதில் பார்த்தீங்கன்னா கிரகணமும் வருது. இந்த நேரத்தில் எப்படி சார் நல்ல பலன் வருது? அதுதாங்க சூட்சமம். உங்கள் ராசி அதிபதி இன்னும் வலுவாக உச்சமாக இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு மேல் நோங்கி இருக்கிற காலகட்டம். பொதுவாக இந்த விருச்சிக ராசினா தன்னம்பிக்கை அதிகம், துணிந்து பார்க்குற ராசிங்க. இந்த ராசி பார்த்தீங்கன்னா மற்றவங்க முடியாதுன்னு விட்ட ராசியாக பண்ணி பார்க்குறேன். எதிரிகளால் வாழ்ந்த ராசி. இந்த ராசி பல குழப்பங்கள் அனுபவிச்சிருக்கோம். அது இருக்குது இல்லைன்னு ஒரு சிலதை டாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ராசி வரேன் என்னால் முடியும் அப்படின்னு ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு வந்து சாதிச்சு காட்டும். சாதித்த ராசியில் ஒரு லிஸ்ட் அவுட் போட்டோம்னா இந்த விருச்சிக ராசி வரும். இந்த ராசிக்கு இப்போ இருக்க அற்புத பலனை பார்ப்போம். சார் ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு முதல்ல மாணவர்கள் கல்வி ரீதியாக முடிவெடுக்க வேண்டிய மாதமாக இருக்குது. இப்போ நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ என்னென்னா, சார் இன்ஜினியரிங்காக என்ன கவர்மெண்ட் எக்ஸாம் படிப்பா பண்ணலாமா, இல்லை ஜேஇயா நீட்டா மேனேஜ்மெண்ட்டில் சேர்த்தணுமா, இல்லை எப்படி சார் கொண்டு போகணும்? பேரண்ட்ஸுக்கு இது தலையாய பிரச்சனையாக இருக்குங்க. பொதுவாக விருச்சிக ராசி இருக்கிறவங்க ஜாதக ரீதியாக பார்த்தாலே தெரிஞ்சிடும், இது டிப்ளமோ ஒரு வழியில் கொண்டு போக வேண்டியது, இல்லை காலேஜ் தான் சேர்த்தணும், ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கணும், எந்த ஊர் வட்டார பகுதியில் போட்டால் நல்லாயிருக்கும், இது தெரியாமல் எடுத்தவங்க கவுத்தவங்க சேர்த்தக்கூடாது. நிறைய பேர் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, ஆனால் அவங்க வேறு தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் மருத்துவம் படித்தவங்க ஏங்க மருத்துவ ஃபீல்டில் போகல? அப்போ அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? இதில் நிறைய பேர் இந்த டெக்னிக்கல் டீட்டெயில் தெரிஞ்சு பார்க்கணும். இப்போ யோக பலன் யாருக்குன்னா கலைத்துறை சார்ந்தவங்க, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸுக்கு யோக பலனாக இருக்கிற காலகட்டம். அப்போ யாரெல்லாம் இந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் இதில் இரு நிர்வாகம் பண்ணிகிட்ருக்காங்க, இது முக்கியமான காலகட்டமாக இருக்குது. அது குறிப்பாக இந்த ராசியில் மூணு நட்சத்திரம் இருக்குங்க. அதில் விசாகம், அனுஷம், அப்போ பார்த்திங்கன்னா ரேவ கேட்டை, இந்த மூணு நட்சத்திரமே பார்த்திங்கன்னா சினிமா மற்றவர்களுக்கு கவர்ந்து இழுக்கும் தன்மையில் ஒரு சூட்சமாக உள்ள ராசி. இந்த ராசி சம்மந்தப்பட்டதில் மற்றவர்கள் வசீகரிக்கும் காலகட்டமாக இருக்குது. பப்ளிசிட்டி யோகங்கள் வருகிற காலகட்டம். அப்போ அரசியல், சினிமா இதெல்லாம் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ட்ரை பண்ணி பாருங்கள், மிகுந்த யோக பலனை கொடுக்கும். அப்போ இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்பே பார்த்துருவோம். சார் நிச்சயமாக வளர்ச்சி அடைஞ்சிருவானா, நான் ட்ரை பண்ணி பார்க்கலாமா? அப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ கிரகண விஷயத்துக்கு வருவோம். பாருங்கள், கிரகணம் இந்த மாதத்தில் வருது, பிப்ரவரி பதினேழு மா அதிலிருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளேயே மார்ச் மூணு. இந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு கிரகண மாதத்தில் செய்ய வேண்டிய விஷயம்னா உங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் எஃபெக்டை விளக்குவதற்கு சூப்பரான காலகட்டம். அது என்னங்க நெகட்டிவ் எஃபெக்ட்? பொதுவாக பார்த்திங்கன்னா தந்தை வழி தோஷங்கள், தாய் வழி தோஷங்கள், பித்ரு தோஷம், மாத்திரு தோஷம், அதில் பார்த்திங்கன்னா செய்வனை, இந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் விளக்குகிற மாதம் இந்த சூட்சம காலகட்டம். ஜாதகத்தில் ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் ராகு சூரியன் கேது, சந்திரன் ராகு சந்திரன் கேது, இந்த சர்வ கிரகத்துக்குள்ளே மாட்டின ரா இவங்கெல்லாம் கொடுமுடி, ராமேஸ்வரம், இல்லை காசி, இல்லை நீர் உள்ள ஸ்தலத்துக்கு, இல்லை சிவன் ஆலயத்துக்கு சென்று ஒரு பரிகாரமோ யாகமோ பண்ணிக்கிட்டு வழிபாட்டு முறையில் போய் தரிச அட்லீஸ்ட் தரிசனமாக பண்ணிட்டு வரும்போது உங்களை இருக்கிற நெகட்டிவ் எஃபெக்டே விளக்க முடியும். கர்ம வினையை நல்வினை கர்மா மாற்றுகிற காலகட்டமாக வந்திருக்கு. இந்த நேரத்தில் முயற்சிக்காமல் எப்போ முயற்சிக்க போகிறீங்க? அப்போ இது இறை வழிபாட்டில் பண்ண வேண்டியது. இந்த நேரத்தில் போய் சார் நான் வீடு கட்டுறேன், என் கல்யாணம் பண்ணுறேன், சொத்து சுகம் வாங்குறேன், ஒன்று தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் இடம் வீடு கட்ட வாங்க விசாரிக்க நல்லாயிருக்கு, வாங்குவதற்கு வெயிட் பண்ணுங்கள். இதே மாதத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு அற்புதமாக இருக்குது. திருமணம் உறுதியாகும் மாதம். ஆனால் இந்த கிரகணம் முடியறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்போ எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி நின்று கொஞ்சம் பொறுத்து பண்ணணும். மார்ச் மூணுக்கு மேலே உறுதி கொடுத்துக்கலாம். இதுதான் சூட்சமம். சார் இந்த ராசிக்குங்க பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. இந்த பூர்வீக சொத்தை வாங்குவேனா விற்பனா, விற்க முடியுமா, ஏதோ ஒன்று பண்ணிக்கலாமா, என்ன பண்ணலாம், இதை பார்க்கணும். குறிப்பாக உடல்நிலை சம்மந்தப்பட்டது. உடல்நிலை தான் படாத பாடு படுத்திருச்சு. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா சார் உடம்பு சொந்தாக இருந்தது, சரி இவருக்கு மாதிரி அடுத்தது பார்த்தா தந்தை, தந்தையின் உடல்நிலை திருப்பி பல தொந்தரவுகள். சார் கண்ட மாதிரி தெரியுது சார், டாக்டர் ஒன்றும் சொல்ல மாட்டுறாங்க. சரி ஒரு சிலருக்கு அப்படி. அடுத்தது தாய். ஆக மருத்துவத்துக்கு மாறி மாறி செலவு பண்ணிகிட்டு இருக்கிற ராசியில் இந்த ராசி. இந்த மாதத்தில் மருத்துவ செலவுகள் பார்க்கும்போது எந்த மருத்துவமனை எந்த பேர் உள்ள டாக்டர் பார்த்தா சரியாகும், அதற்கு என்ன கோயில் வழிபாடு, இப்போ கோச்சார் ரீதியாக சொல்லிடுறேன். பட் இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள். இந்த நேரத்தில்ங்க சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது டீட்டெயில் விசாரிச்சுட்டு இருக்காங்க. மாசி முடியிட்டும் நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். என்னங்க மாசி மாதம் தாங்க தொடங்கலான்னு இருந்தேன் சார், இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் பார்க்கணுங்க. ஏன்னா சார் மாசி மாதம் உங்கள் ராசியில் தான் கேது இருக்குது. கேது கொடுக்குமா கெடுக்குமா நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். நான் ஏன் நான் உங்களுக்கு ஜோதிடர்களாக சும்மா நல்லா இருக்குது பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்கிறது மட்டும் இல்லை சார், வழிகாட்டணும் சார். இது ரைட்டு, இது தப்பு, இப்படி வழிகாட்டினா தான் ஜெயிப்பீங்க. உங்கள் வழிகாட்டுவதுன்னா மாசி மாதத்தில் கோச்சாரத்தில் விருச்சிக ராசி கவனமாக இருங்கள். முதலீடு பண்ணுவதில் கவனமாக இருங்க. எல்லாம் டீட்டெயில் விசாரித்து வைங்க. கரெக்டாக அதுக்கப்புறம் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் உங்களை வளர்த்துக்கொள்ள, நாலேஜை வளர்த்துக்கொள்ள, கல்வியில் மேன்மையடை தான் சிறப்பான காலகட்டமாக இருக்குது. Golden time.